வடக்கு மாங்குடி மகா காளியம்மனுக்கு முளைப்பாரி எடுத்து பக்தர்கள் ஊர்வலம் ஏராளமானோர் பங்கேற்பு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா வடக்கு மாங்குடி கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் பெருங்கரை பாப்பாத்தி அம்மன் ஆலயம் கும்பாபிஷேகம் வரும் புதன்கிழமை அன்று நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு பக்தர்கள் மற்றும் கிராமவாசிகள் சார்பில் அகரமாங்குடி பொய்கை ஆற்றங்கரையில் இருந்து மேளதாளத்துடன் கோலாட்டம், கும்மி ஆட்டத்துடன் புனித நீர் மற்றும் முளைப்பாரி எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவில் வந்தடைந்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை வடக்கு மாங்குடி பெருங்கரை கிராமவாசிகள் செய்திருந்தனர்.